அய்யோ வினயன் சாரு வீடு இவடல்ல படிஞாறத்துக்கு ஒரு பதினஞ்சு மைல் போகணும் அப்படினு தைக்கோட்டோ எட்டெட்டரை மைலும் கூட போகணும் பள்ளி காணும் பழகு பள்ளி அந்த தோட்டா இவா எடுத்து இட்ரு பள்ளி உண்டு அது பழைய பள்ளி இவடல்ல இது பழகு பள்ளி அப்படா வெரி கைண்ட்யூ

എന്താ നീ എനിക്ക് എനിക്കേട്ടനെ കാണാൻ വന്നിവിടെ പിന്നെ പകൽ തന്നെ ഞാൻ ഇവിടെ എത്തേണ്ടതാ നല്ലവനായൊരു നാട്ടുകാരോട് വഴി ചോദിച്ചത് കൊണ്ട് അയാൾ പറഞ്ഞ വഴി മുഴുവൻ കറങ്ങേണ്ടി വന്നു ഓ ഭയങ്കര ക്ഷീണം കഴിച്ചാ എന്താ വാ എല്ലാം കഴിച്ച ചേട്ടൻ പറഞ്ഞു